Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு நம்ம Non-Vegக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான Soya Biryani எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோன்னா வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி இலை, இஞ்சி பூண்டு, ஜீரகம், மிளகு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அரைக்கும் போது அதில் ஜீரகத்தையும் மிளகையும் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ். பாஸ்மதி ரைஸை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது போல் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மெயின் கேரக்டர் சோயா. மசாலான்னு பார்த்தோன்னா மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர். இவ்வளோதான், நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. நெ எண்ணெய், நெய். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி நல்லா சுடுதண்ணி இது போல் நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சோயா, அதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு அதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டையும் போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு சின்னதாக ஸ்டார் பூ, கொஞ்சமாக கல்பாசி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு வெடித்து வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் ஒரு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மிளகு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க.
புதினா, கொத்தமல்லி. இதில் கொத்தமல்லியோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும், புதினாவோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்துட்டு ஒரு முக்கால் பதம் வதங்கி வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியிலேருந்து எடுக்கும்போது ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு வடித்து எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இது போல் புஸ்கு புஸ்குன்னு நல்லா வே தண்ணியில் ஊறி இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதுலேயே கிளறி விடலாம். அவ்வளோ மசாலா நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்காக நான் ஒன்றுக்கு மூணு இஷ்டுன்னு சேர்க்கக்கூடாது, ஒரு கால் டம்ளர் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு மலை மலைன்னு கொதிச்சு வரும்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறிட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சோயா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.